இந்தியா பிலிப்பைன்ஸ் இடையேயான நேரடி விமான சேவை அக்டோபர் முதல் தேதியிலிருந்து துவங்கும் என்று கிழக்கு நாடுகளுக்கான வெளியுறவுத்துறை செயலாளர் பி குமரன் தெரிவித்துள்ளார். தலைநகர் தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இரு நாடுகளில் எந்தெந்த நகரங்களுக்கு விமான போக்குவரத்து இயக்கப்பட உள்ளது என்பது குறித்தும் எந்தெந்த பகுதிகளுக்கு விமான சேவை விரிவாக்கம் செய்யலாம் என்பது குறித்தும் ஆலோசனைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். பீகார், கோவா, மேகாலயா மற்றும் ஜம்மு காஷ்மீர் முன்னாள் ஆளுநர் சத்யபால் மாலிக் மறைவுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் narendramodi உள்ளிட்ட தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். இதேபோன்று மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி மற்றும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆகியோரும் இரங்கல் வெளியிட்டுள்ளனர். மறைந்த ஜார்க்கண்ட் முன்னாள் முதலமைச்சர் சிபு சோரனின் இறுதிச் சடங்கு முழு அரசு மரியாதையுடன் இன்று அவரது சொந்த கிராமத்தில் நடைபெற்றது. உடல்நலக் குறைவின் காரணமாக தில்லி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த அவர் சிகிச்சை பலனின்றி நேற்று காலமானார். இதனையடுத்து சிபு சோரனின் உடல் ஜார்க்கண்ட் மாநில தலைநகர் ராஞ்சிக்கு கொண்டுவரப்பட்டு அரசியல் தலைவர்கள், பொதுமக்கள் மற்றும் பல்வேறு தரப்பினரும் சிபு சோரன் உடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து அவரது உடல் ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு சொந்த கிராமமான நெம்ராவில் தகனம் செய்யப்பட்டது. தமிழகத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் வலியுறுத்தியுள்ளார். சேலத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், முறையாக செயல்பட வேண்டிய தேர்தல் ஆணையம் தற்போது பாஜகவின் அங்கமாக இருப்பதாக குற்றச்சாட்டு தெரிவித்தார். தமிழகத்தில் தொடர்ந்து சாதி ஆணவ படுகொலைகள் நடைபெற்று வருவது கண்டனத்துக்கு உரியது என்றும், சாதி ஆணவ படுகொலையை தடுக்க தனிச்சட்டம் இயற்றப்பட வேண்டும் என்றும் முதலமைச்சரிடம் நேரில் முறையீடு இருப்பதாக அவர் கூறினார். ஏழை எளிய மாணவர்கள் பயன்பெறும் வகையில் இந்த ஆண்டு முதல் இருபது சதவீதம் கூடுதலாக மாணவர்கள் சேர்க்கை நடைபெற்றுள்ளதாக உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலை கலைஞர் அரசு கலைக்கல்லூரியில் இன்று நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்ட அமைச்சர் கோவி செழியன் மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கினார். அப்போது பேசிய அவர், உயர்கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் திறன் மேம்பாடு பெற்று வேலை வாய்ப்பு பெறும் வகையில் நான் முதல்வன் திட்டம் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இவ்விழாவில் சட்டப்பேரவை துணைத் தலைவர் கு பிச்சாண்டி, செங்கம் சட்டமன்ற உறுப்பினர் கிரி, கல்லூரி முதல்வர், பேராசிரியர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சகத்தின் கீழ் காஞ்சிபுரம் மாவட்டம் இருங்காட்டுக்கோட்டையில் செயல்படும் காலணி வடிவமைப்பு மற்றும் மேம்பாட்டு நிறுவனத்திற்கு தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த நிறுவனமாக அங்கீகரிக்கப்பட்ட தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது. இதனையடுத்து ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சியில் நிறுவனத்தின் செயல் இயக்குநர் செல்வம் வரவேற்புரை நிகழ்த்தினார். சிப்காட் மேலாண்மை இயக்குநர் செந்தில்ராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் இந்நிறுவனம் காலணி வடிவமைப்பு மற்றும் தொழில்நுட்பத்தில் ஆற்றி வரும் முக்கிய பங்கு குறித்து விரிவாக பேசினர். ஈரோடு காளிங்கராயன் பாளையத்தில் உள்ள காளிங்கராயன் அணைக்கட்டு பகுதியில் காளிங்கராயன் அருங்காட்சியகம் அமைப்பதற்கான பூமி பூஜையில் தமிழக வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் முத்துசாமி கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், காளிங்கராயன் சிலை அருகே ஒரு அருங்காட்சியகம் மற்றும் ஒரு கலையரங்கம் ஒரு கோடியே எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாயில் அமைக்கப்பட இருப்பதாக தெரிவித்தார். அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் சில குளங்களுக்கு செல்லும் பைப்புகள் உடைந்துள்ளன என்றும் அவற்றை சரி செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார்.
தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் சங்கர நாராயண சுவாமி கோமதி அம்பாள் திருக்கோவில் ஆடித்தபசு திருவிழா கடந்த இருபத்தி எட்டாம் தேதி கொடியேற்றத்தோடு துவங்கியது. ஒன்பதாவது நாள் திருவிழாவான இன்று கோமதியம்மன் அலங்கரிக்கப்பட்ட தேரில் எழுந்தருளிய திருத்தேரோட்டம் நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை நான்கு மாட வீதிகள் வழியாக வடம் பிடித்து இழுத்து வந்தனர். சிகர நிகழ்ச்சியாக ஆடித்தபசு நாளை மறுநாள் மாலை நடைபெறவுள்ளது. இவ்விழாவை முன்னிட்டு வரும் ஆகஸ்ட் ஏழாம் தேதியன்று தென்காசி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அளித்து மாவட்ட நிர்வாகம் அறிவித்துள்ளது. ஜப்பானில் முன் எப்போதும் இல்லாத வகையில் நூற்றி ஏழு டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவாகியுள்ளது. குன்மா மாகாணத்தில் உள்ள கிழக்கு நகரமான இசேசாகியில் இந்த கடும் வெப்பநிலை பதிவாகியுள்ளது. ஹியோகோ மாகாணத்தின் மேற்கு நகரமான டம்பாவில் கடந்த வாரம் பதிவான நாற்பத்தொன்று புள்ளி இரண்டு டிகிரி செல்சியஸை விட இது அதிகமாகும். இதனால் மக்கள் வீட்டிலேயே இருக்குமாறும் நெல் பயிர்களுக்கு சேதத்தை குறைப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் அரசு அறிவுறுத்தியுள்ளது. இந்த கோடையில் இதுவரை ஐம்பத்து மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்டோர் வெப்பம் தொடர்பான பாதிப்பால் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருப்பதாக அந்நாட்டு தீயணைப்பு மற்றும் பேரிடர் மேலாண்மை நிறுவனம் தெரிவித்துள்ளது. பதினைந்து வயதுக்குட்பட்டோருக்கான தேசிய குத்துச்சண்டை சாம்பியன்ஷிப் போட்டிகளை இந்திய குத்துச்சண்டை கூட்டமைப்பு அறிவித்துள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் கிரேட்டர் நொய்டாவில் ஆகஸ்ட் ஏழு முதல் பதிமூன்று வரை இந்த போட்டிகள் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் பதிமூன்று முதல் பதினான்கு வயதுக்குட்பட்ட நானூறு சிறுவர்கள் மற்றும் முன்னூறு பெண்கள் உட்பட எழுநூறுக்கும் மேற்பட்ட இளம் குத்துச்சண்டை வீரர்கள் பங்கேற்க உள்ளனர். ஆசிய அளவிலான சாம்பியன்ஷிப் போட்டிகளில் இந்திய இளம் குத்துச்சண்டை வீரர்கள் நாற்பத்தி மூன்று பதக்கங்களை வென்று ஒட்டுமொத்தமாக இரண்டாவது இடத்தை பிடித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.